ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயிலருக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி க்ரோர் அதான் ஹையஸ்ட் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் வந்திருக்கு.
இல்லை, எனக்கு அதில் நம்பர் சொல்ல நான் விரும்பலை. ஜெயிலர் கலெக்ஷனை இந்த படம் இது வரைக்கும் தாண்டலை, தாண்டுமாங்கிற நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
ஸ்டோரி வைஸா இருந்தாலும் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் அது மீட் ஆகலைங்கிற மாதிரி தான் ஒப்பீனியன் இருந்துச்சு.
இல்லை இல்லை நீ ஒரே ஒரு நிமிஷம் ஸ்டாப், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஸோ ஆடியன்ஸ் மத்தியில
கூலியோட பட்ஜெட் எனக்கு தெரியாது. பட் கூலி இன்னும் ஓடி முடிக்காததுனால அதனோட ஓவரால் ஃபுல் கலெக்ஷன்ஸ் எனக்கு தெரியாது. இதுதான் உண்மை. அதனால எதையோடய எதையோ கொண்டு போய் கம்பேர் பண்ணாதீங்கம்மா.
இப்போ வரதுல கதைக்கு ப்ரிஃபரன்ஸ் பண்ணி பிக் பட்ஜெட் படம்க்கு ப்ரிஃபர் பண்ண மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு வியூ இருக்கான்னு தான் சார் கேட்க வந்தேன்.
இதை நான் ஒரு பதினஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன்.
இப்போ சார் கடைசியா அடுத்ததா ஒரு பிக் பட்ஜெட் படம் வரப்போறது மதராசி, சிவகார்த்திகேயன் சாரோடது, ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன்ல வரப்போகுது.
சரிம்மா, அந்த மதராசி படத்தோட பட்ஜெட் எவ்வளோன்னு உனக்காவது தெரியுமாம்மா?
சிவகார்த்திகேயன்
எனக்கு தெரியாது, அதுக்காக கேட்குறேன். அப்புறம் பிக் பட்ஜெட்னு சொல்கிற.
தெரியாது.
என்னை பொறுத்த வரைக்கும் தேட்டரில் கலெக்ஷன் ஆச்சா ஆகலையா, அதுக்கு மட்டும் எனக்கு நல்ல பதில் தெரியும், தெளிவான பதில் தெரியும்.
Wow Tamizhaa நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Trichy Sridhar சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ கூலி படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் தாண்டிருச்சு. ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஹைப் இருந்தது, இந்த படம் thousand crore box office hit ஆகும் இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ எந்த அளவுக்கு இது இது வரைக்கும் கலெக்ஷன் வந்திருக்கு சார்?
ஏம்மா, அந்த first four days that is வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியாக இருந்ததுமா. மண்டே ஒர்க்கிங் டே ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் படத்தோட கலெக்ஷன் கம்மியாயிடுச்சு. இப்போ ஓவராலாக ஓரளவுக்கு ஒரு நம்பர் பண்ணியிருக்கு. பட்டு கரெக்டான நம்பர் எனக்கு நாளை காலையில் தான்மா தெரியும், மண்டே காலையில் தான் தெரியும் எனக்கு.
ஜெயிலருக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி க்ரோர் அதான் ஹையஸ்ட் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் வந்திருக்கு.
இல்லை, எனக்கு அதில் நம்பர் சொல்ல நான் விரும்பலை. ஜெயிலர் கலெக்ஷனை இந்த படம் இது வரைக்கும் தாண்டலை, தாண்டுமாங்கிற நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
இப்போ இந்த படத்துல ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்க முதல்ல. அது இந்த படத்துக்கு இவ்வளோ வரவேற்பு கம்மியா ஆனதுக்கான காரணம் அதுவா இருக்குமா சார்? அதுக்கப்புறம் ஏன்னா இப்போ அந்த ஏ சர்டிஃபிகேட் மாத்திட்டாங்க, யூஏன்னு கொடுத்துட்டாங்க அவங்க.
ஆமாம், அதுவும் ஒரு காரணம்.
இப்போ இந்த படத்துல ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட் இருக்கு. அமீர் கான் சார் இருக்காரு, நாகார்ஜுனா சார் இருக்காரு, சௌபின் சார் இருக்காரு, உபேந்திரா சார் இருக்காரு. ஆனா இந்த இந்த ஸ்டேட் இப்போ அவங்க ரெப்ரசென்ட் பண்ற ஸ்டேட்ல எல்லாம் இது அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வரல. இப்போ ஹிந்திலயா இருந்தாலும் மலையாளத்துலயா இருந்தாலும் அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வரலங்கிறது உண்மையா சார்?
எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கொஞ்சம் அந்த சண்டேக்கு அப்புறம் கலெக்ஷன் கம்மி தாம்மா. It's true.
அது இப்போ விஜயோட மாநாடு தான் இப்போ இந்த ஒரு வீக் ஃபுல்லா ரொம்ப ஹைப்பா இருந்துச்சு. ஸோ அதுவும் இதுக்கு ஒரு காரணமா இருக்குமா, கூலியோட பேச்சு கம்மியானதுக்கான காரணம்? இருந்தாலும் சினிமால இருந்து வர்றது தானே.
அரசியல் அரசியல் வேற, அரசு அரசியல் வேற, சினிமா வேற. ரெண்டுக்கும் ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தமே இருக்காது. ஒரு அதிமுக மாநாடு நடந்துச்சுன்னா விஜய் பட வசூல் குறைஞ்சிருமா? ஒரு மாநாடு நடக்காத போது அஜித் பட வசூல் கூடிருமா? அரசியல் வேற, சினிமா வேறம்மா.
இப்போ வர இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் படம் இல்லைன்னா பிக் பட்ஜெட் படத்துல பெரிய ஸ்டார் காஸ்ட் வரதுனால இப்போ லியோ எடுத்தாலும் கைதி எடுத்தாலும் விக்ரம் எடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட் இருக்கிறதுனால இப்போ ரஜினி சாரோட ஹைப்புங்கிறது கம்மி ஆயிருக்கா?
கைதின்னா என்ன எனக்கு புரியல. அதுக்கு கண்டென்ட் நல்லா இருந்தது, படம் நல்லா இருந்தது, Tamil சினிமாவில் வித்தியாசமான ஒரு முயற்சி, அதனால அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் வெற்றி. இப்போ நீ சொல்ற விக்ரமா இருக்கட்டும், லியோவா இருக்கட்டும், கூலியா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு ஹெவி ஸ்டார் காஸ்ட். மாஸ்டர் கூட ஸ்டார் காஸ்ட் தான். விஜய் சேதுபதி ஒரு பெரிய அதுல ஒரு ஒரு அவரோட அவருடைய பங்களிப்பை கொடுத்துருந்தாரு. இதெல்லாம் கரெக்டு.
இந்த ஹைப்புன்னு தான் மெயினாக இங்கே நோட் பண்ண வேண்டியதா இருக்கு. ஹைப்புங்கிறது கம்மியா இருக்கா சார் ரஜினி சாருக்காக படம் பார்க்கறதுங்கிறது?
இப்போ இவ்வளோ பெரிய கலெக்ஷன் ஆயிருக்கிறதே ரஜினி சாருக்காக தான் ஆயிருக்கு. இப்போ நீங்கள் சொல்கிற சௌபின்காகவோ இல்லை அந்த கர்நாடகா அவருக்காகவோ இல்லை நம்ம ஒரு நம்ம அமீர் கானுக்காகவோ தான் இவ்வளோ கலெக்ஷன் ஆயிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ரஜினி சாருக்காக தான் கலெக்ஷன் ஆயிருக்கு.
இப்போ ரிவ்யூவர்ஸ் மத்தியில Coolie ஒரு நெகட்டிவா நெகட்டிவாக தான் ரிவ்யூ, ஒரு நைன்டி பர்சன்ட் அளவுக்கு நெகட்டிவாக தான் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதுக்கான காரணம் ரிவ்யூவர்ஸுக்கு பே பண்ணல, அதனால தான் இந்த மாதிரி நெகட்டிவ் ரிவ்யூஸ் வருதுங்கிற மாதிரி ஒரு பேஜ் போய்கிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீ பட்டீங்களா சார்?
அதை பற்றி எனக்கு நூறு பர்சன்ட் தெரியாதுமா. It is a matter between producer and viewers, இது சாரி அந்த ரிவ்யூவர்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் தேட்டரில் கலெக்ஷன் ஆச்சா ஆகலையா அதுக்கு மட்டும் எனக்கு நல்ல பதில் தெரியும், தெளிவான பதில் தெரியும்.
இன்னும் இப்போ அப்போ இப்போ இந்த கூலி படங்கிறது இன்னும் எவ்வளோ நாள் ஓடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு சார்? எந்த அளவுக்கு இப்போ உங்களோட ஒரு எஸ்டிமேஷன்ல எந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
செப்டம்பர் நாலாம் தேதி வரைக்கும் படம் ஓடுமா? எவ்வளோ நம்பர் டோட்டலாக பண்ணணும்னு இப்போ யாராலையும் சொல்ல முடியாது.
இப்போ சூர்யா சாரோட ரெட்ரோ படம் வந்துச்சு, கமல் சாரோட தக் லைஃப் படம் அண்ட் ரஜினி சாரோட கூலி படம். இந்த மூணு படமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு ஆனா இது வரல. பட்ஜெட் வைஸா இருந்தாலும் ஸ்டோரி வைஸா இருந்தாலும் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் அது மீட் ஆகலைங்கிற மாதிரி தான் ஒப்பீனியன் இருந்துச்சு. ஸோ ஆடியன்ஸ் மத்தியில
இல்லை இல்லை நீ ஒரே ஒரு நிமிஷம் ஸ்டாப், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ரெட்ரோ ஓடி முடிஞ்சிருச்சு, ஓகே. தக் லைஃப் ஓடி முடிஞ்சிருச்சு. அது ரெண்டும் தேட்ரிக்கலாக பெரிய கலெக்ஷன் பண்ணலைங்கிறது உண்மை. பட் ரெட்ரோவோட பட்ஜெட்டோ தக் லைஃபோட பட்ஜெட்டோ எனக்கு தெரியாது. அதே மாதிரி so far is concerned Coolie, கூலியோட budget எனக்கு தெரியாது. பட் கூலின்னு ஓடி முடிக்காததுனால அதனோட ஓவரால் ஃபுல் கலெக்ஷன்ஸ் எனக்கு தெரியாது. இதுதான் உண்மை. அதனால எதையோடய எதையோ கொண்டு போய் கம்பேர் பண்ணாதீங்கம்மா.
இல்ல சார், அப்படி இல்லை சார். ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் சைட்ல இந்த பிக் பட்ஜெட் படம்க்கு அவங்க அவ்வளோ இப்போ வரதுல கதைக்கு ப்ரிஃபரன்ஸ் பண்ணி பிக் பட்ஜெட் படம்க்கு ப்ரிஃபர் பண்ண மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு வியூ இருக்கான்னு தான் சார் கேட்க வந்தேன்.
இதை நான் ஒரு பதினஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். எந்த ஹீரோ நடித்தாலும் சரி, எந்த டைரக்டர் பண்ணாலும் சரி, கதைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். கதை நல்லா இருக்கிற பட்சத்துல தான் அந்த படம் ஓடும். இதை தான் நான் திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்கேன். யாருமே நம்ம சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க.
இப்போ சார் கடைசியா அடுத்ததா ஒரு பிக் பட்ஜெட் படம் வரப்போறது மதராசி, சிவகார்த்திகேயன் சாரோடது, ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன்ல வரப்போகுது.
சரிம்மா, அந்த மதராசி படத்தோட பட்ஜெட் எவ்வளோன்னு உனக்காவது தெரியுமாம்மா? எனக்கு தெரியாது, அதுக்காக கேட்குறேன். அப்புறம் பிக் பட்ஜெட்னு சொல்கிறேன்.
தெரியாது.
இல்லைம்மா, எவ்வளோ நம்பருக்கு மேலே போனால் பிக் பட்ஜெட், எவ்வளோ நம்பர் கீழே வந்தால் பிக் பட்ஜெட், நீங்களா ஒரு இது கிரியேட் பண்ணிக்குவீங்களா? இப்போ யார் கேட்டாலும் இந்த ஆயிரம் கோடி ஆயிரம் கோடின்றாங்க. இந்த ஆயிரம் கோடின்ற பெஞ்ச் மார்க்கை யார் ஃபிக்ஸ் பண்ணது?
ஆடியன்ஸுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், அவங்க எடுக்கிற நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட் நூற்றி தொண்ணூறுரூவா டிக்கெட்டுக்கு அந்த படம் ஒர்த்தா அதை பார்ப்பாங்க. படம் நல்லா இருந்தால் செகண்ட் டைம் வருவாங்க, படம் நல்லா இருந்தால் ஃபேமிலியோடு வருவாங்க, படம் நல்லா இல்லைன்னா அவங்க வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான். எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்கு. ஸோ எல்லாருக்கும் அவங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் அதில் போடுறதுக்கு அவங்களுக்கு ஒரு சான்சஸ் இருக்குதானே.
சிவகார்த்திகேயன் சாரோட படம் வரும்போது அமரன் ஒரு பெரிய ஹிட்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய படம் வரும்போது அதோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எப்படி இருக்கு சார்? கலெக்ஷன்ஸ் மத்தியில என்ன மாதிரி இருக்கு?
கண்டிப்பா அமரன் படம் மிகப்பெரிய மாபெரும் வெற்றி அடைஞ்சதுனால மதராசிக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்க தான் செய்யும். எஸ்பெஷலி மதராசி படத்துல பல வெற்றி படங்களை கொடுத்த நம்ம தீனா, ரமணா, அந்த மாதிரி பல வெற்றி படங்களை கொடுத்த ஏழாம் அறிவு, பல வெற்றி படங்களை கொடுத்த ஏஆர் முருகதாஸ் சார் இருக்கிறார். ஸோ கண்டிப்பா ஜென்ரலா ஒரு ஹைப் இருக்க தான் செய்யும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அமரன்ல வந்து அந்த கதை, அது ஒரு இயற்கையா நடந்த ஒரு உண்மை கதை, அதை கொஞ்சம் சினிமேட்டிக்கா பண்ணியிருந்தாங்க. எல்லாத்த தாண்டி அதுல சாய் பல்லவிங்கிற ஒரு நடிப்பு ராட்சசி அந்த படத்துக்குள்ள இருந்தாங்க. இதெல்லாம் அந்த படத்தினுடைய ஒரு இமாலய வெற்றிக்கு காரணங்கள். மதராசி படத்தை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்கு ஏது இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. செப்டம்பர் அஞ்சாம் தேதி காலையில ஒன்பது மணிக்கு படம் ரிலீஸ் ஆனா ஒரு பன்னெண்டு மணிக்கு அந்த படத்தை பார்த்துட்டு என்ன கேளுங்க, நான் சொல்றேன். அது வரைக்கும் இப்ப என்னால எதுவுமே சொல்ல முடியாது.
கூலி படத்துக்கு இப்போ நீங்க சொன்னீங்க எந்த அளவுக்கு நாளைக்கு தான் சொல்ல முடியும் எந்த அளவுக்கு பட்ஜெட் வந்திருக்குங்கிறது.
மண்டே மண்டே
நீங்க கலெக்ஷன்ஸ் கம்மியா வந்திருக்குன்னு உங்களுக்கு தோணுதா? அப்படி வந்திருக்குன்னா அதுக்கான காரணம் உங்க சைட்ல இருந்து உங்களுக்கு என்ன சார் ஃபீல் ஆகுது?
காரணம் வந்து படம் ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். இன்னொன்று, படத்தோட விமர்சனத்துக்குள்ள என்னை உள்ளுக்குள்ள கொண்டு வராதிங்க. ஏன்னா அந்த படத்தை ரிவ்யூ பண்றது எங்களுடைய வேலை இல்லை. கலெக்ஷன் என்னங்கிறது நீங்க கேட்டீங்கன்னா அதை தெளிவாக எங்களால் சொல்ல முடியும்.
கலெக்ஷன்ஸ்னா இப்போ லியோ படம் வந்துச்சு இல்லையா சார்? லியோவும் கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோ கிராஸ் ஆகுங்கிற மாதிரி பேச்சு இருந்துச்சு. பட் நூற்றறுபது கோடி கிட்ட தான் அது கிராஸ் ஆயிருக்குன்னு சொன்னாங்க.
அம்மா, அதுக்கு நேற்றே அவர் மிஸ்டர் தனஞ்சயன் சில விளக்கங்கள் கொடுத்துட்டாரு. அதில் ஒரு சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்ட் அவரோட கருத்துல நான் ஒத்து போகிறேன். அதாவது எப்படின்னா, ஒரு ஒரு படத்தோட கலெக்ஷனை கொஞ்சம் கூடுதலாக சொல்கிறதோ கொஞ்சம் ஹைப் கொடுக்குறதோ ரெண்டு விதமான பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜின்னு நான் நினைக்கிறேன். ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி அது இப்படி இருக்கோ அப்படி இருக்கோங்கனால இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன் கூடுமோ அப்படிங்கிறது ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி. இன்னொரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி வந்து அந்த ஹீரோ அதே ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கு இன்னொரு கால் ஷீட்டு கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் அதுக்குள்ள இருக்குமா.
ஓகே சார், ரொம்ப நன்றி உங்களோட உங்களோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
தேங்க்யூம்மா, thank you.